ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோன்னா, காரைக்காலுக்கு முன்னாடி இருக்கிற தரங்கம்பாடி. அது தரங்கம்பாடி உள்ளக்கிற அந்த கோட்டைக்குள்ளே தான் நம்ம போகிறோம். இப்போ கோட்டைக்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா பாருங்கள், பழைய பழைய பில்டிங்கு ரொம்பவே அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே பழைய பில்டிங்கு. சர்ச்சு கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பழைய காலத்து சர்ச்சு. அதை வந்து அழகாக வந்து மெயின்டைன் பண்ணி புதுப்பிச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வண்டியில் போகிறப்ப அப்படியே ஷூட் பண்ணோம். இது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இதை வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதிகள் கூட நல்லா அருமையாக இருந்தது. இதான் வந்து கோட்டைங்க. இப்போ கோட்டையை நோக்கி தான் நம்ம போயின்னு இருக்கிறோம். இதான் வந்து கோட்டையோட நுழைவாயில். இங்கே வந்து வண்டியில் அளவு கிடையாது. உள்ளே போகிறதுக்கு 5 ரூபா சார்ஜு பண்ணுறாங்க. நல்லாவே சூப்பராகவே இருந்தது. கோட்டையோட உள்பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய சுவர்கள், அதாவது அவங்க வாழ்ந்த அந்த யூஸ் பண்ண அந்த பொருள் எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. அப்புறம் இது கோட்டைக்குள்ளே போகிறது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கடல் கூட வியூ ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மதில் சுவர். அவங்க அதாவது அவங்க பயன்படுத்திய அந்த பழங்கால பொருட்கள் எல்லாமே, வாள், அந்த பிறகு பீரங்கி கன்று, கற்கள் எல்லாமே வந்து சூப்பராகவே இருந்ததுங்க. நீங்கள் வந்து எப்போ வந்து காரைக்கால் விசிட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் வந்து அந்த லைனில் தரங்கம்பாடியும் ஒன்று. கோட்டை அற்புதமாகவே இருந்தது.
One comes around one today, they don't see things the same. Two one black, two out the door, then you have magic. One comes around one today, they don't see things the same. Two one black, two out the door, then you have magic. One comes around one today, they don't see things the same. Two one black, two out the door, then you have magic. One comes around one today, they don't see things the same. Two one black, two out the door, then you have magic. One comes around one today, they don't see things the same. Two one black, two out the door, then you have magic. One comes around one today, they don't see things the same. Two one black, two out the door, then you have magic. One comes around one today, they don't see things the same.